வணக்கம் காவி முத்துராஜ் சார்.
வணக்கங்க சார். வணக்கங்க சார்.
கோவை மாவட்டத்திலிருந்து பேசுறீங்க. போரூர்ல இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் கோவில்ல இன்னைக்கு சமீபத்தில் நடந்த பணியிடங்கள் நிரப்புவதற்காக நடந்த நேர்காணல ஒரு கேள்வி எழுப்பப்பட்டதாகவும் அது சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அதோட பின்னணி என்ன சார்?
கோவில் பேரூரில் பட்டீஸ்வரர் கோயில் இருக்குது சார். அதில் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக கோயிலுடைய இணை கமிஷனரும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து பெரியாரை பற்றின ஒரு கேள்விகளை வந்து வந்த நபர்களிடம் வந்து கேட்டிருக்காங்க சார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இது நாள் வரைக்கும் வந்து கோவிலுக்கு வெளியில இருந்த நாத்திகமும் பெரியாருடைய சிந்தனையும் இன்னைக்கு கோயிலுக்கு உள்ளேயே வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம இவங்க கேட்ட கேள்வி மூலம் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்க சார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா சார், மாற்று மதத்தினர், பெரியார்வாதிகள் படிப்படியாக கோயில் நிர்வாகத்துல தொடங்கிய இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுசா வந்து அவங்களே வந்து நிறைந்து விட்டதை போல நமக்கெல்லாம் என்ன தோணுதுங்க சார். ஈவேரா வந்து பாத்தீங்கன்னா சார், கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர், கடவுளை நம்புவேன் முட்டாள், கடவுளை வணங்குவன் காட்டு மிராண்டின்னு சொன்ன ஒரு கொள்கைக்கு உரியவர் சார். அவரை பத்தின புகழை வந்து கோவில்ல வந்து பாட வேண்டிய தேவை வந்து இல்லை சார். கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தவழக்கூடிய இடம், ஆகம விதிகள் நிறைந்த இடம். அந்த இடத்துல கடவுள் மறுப்பு கொள்கை கொண்ட பெரியாரை பத்தி இவங்க கேள்வி கேட்டதுல இருந்து இவங்க வந்து கோவிலை வந்து கோவிலாவே மதிக்கிறது இல்லைன்னு நம்மளால உணர முடியுது சார். இவங்க வந்து கோவிலில் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையும் கோவிலை வந்து கோவிலாக நினைக்காமல் அது வந்து வருமானம் வரக்கூடிய தொழிற்சாலையாக இவங்க வந்து கருதுறாங்க சார். இந்த கோயிலுடைய இணை கமிஷனரும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரியும் பெரியாரை பற்றி கேள்வி கேட்டதுல இருந்து இவங்க வந்து உடனடியாக தன்னுடைய பதவியை வந்து இவங்க ராஜினாமா செய்யணும். இவங்க கோயிலில் வந்து பணி செய்வதற்கு தகுதியற்ற நபர்களாக நம்ம எல்லாம் வந்து இதெல்லாம் கருதணும் சார். பெரியாருடைய புகழைத்தான் இவங்க பாடணும் அப்படின்னா இவங்க கோயிலில் இருக்க தேவையில்லை சார். இவங்க அண்ணா அறிவாலய வாசல்லையோ அல்லது Periyar திடலுக்கோ சென்றது இவங்க வந்து பெரியாரை பற்றி புகழ் பாடட்டும் சார். நாங்கள் யாரும் வந்து கேட்க போறது இல்லைங்க. நேர்காணலுக்கு வந்த நபர்கிட்ட இவங்க என்ன கேட்டிருக்கலாம் அப்படின்னா, இந்த தளத்தோடைய வரலாறை பற்றி கேட்டிருக்கலாம் சார். கோவிலை கட்டியவர் யாருன்னு கேட்டிருக்கலாம். இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணி செஞ்சவங்க யாருன்னு கேட்டிருக்கலாம். இந்த கோயில் வந்து எந்த நாயன்மாரால வந்து பாடல் பெற்றதுன்னு கேட்டிருக்கலாம். இதையெல்லாம் வந்து கேட்காம இவங்க பெரியாரை பற்றி கேட்டதுனால இவங்க கோவிலை கோவிலாக மதிப்பதில்லை. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சார், ஒரு காலத்தில் ஆப்கானிஸ்தானத்திலிருந்து வந்த முகலாயர்கள்லாம் நம்மளுடைய கோயில்கள் எல்லாம் இடித்து விட்டு அங்கே இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை எல்லாம் அள்ளி சென்றார்கள் சார். அதற்கு பின்பு பிரிட்டிஷார்களும் அதே சிந்தனையில அதே நோக்கத்துல தான் கோயிலை வந்து பார்த்தார்கள் சார். அவர்களுடைய கொள்கையை அடிப்படையாக வைத்து இன்னைக்கு தமிழகத்தில் ஆளக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் கோயிலினுடைய அழிப்பை, கோவிலினுடைய அழிவை முதன்மை பணியா வந்து செய்து கொண்டு வருகிறது என்ற ஒரு சந்தேகத்தை வந்து எங்களுக்கெல்லாம் கிளப்புதுங்க சார். இந்த தமிழக அரசு உடனடியாக கோவிலில் வந்து பெரியாருடைய கருத்துக்களை பற்றி கேட்ட இணை கமிஷனரையும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரியும் உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வீர இந்து பேரமைப்பு சார்பாக கேட்கிறோம் சார்.
இதை தாண்டி பாத்தீங்கன்னா அந்த பங்கேற்க நேர்காணல வந்தவங்கள்ட்ட பெரியாரோட பொன்மொழி உங்கள்கிட்ட கவர்ந்தது என்ன அப்படின்றதையும், திராவிட மாடல் அரசு ஆன்மீகத்திற்கு செய்த பணிகள் என்ன அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்களே சார், இது எந்த விதத்தில் நியாயமா இருக்கு?
சார்? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இவங்க ஆட்சி புரிகிறதே வந்து இவங்க பெரியாரை பற்றின சிந்தனை, அண்ணாவை பற்றின சிந்தனை, கலைஞர் கருணாநிதியை பற்றின சிந்தனை, இப்படி எண்ணற்ற சிந்தனைகளை வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு வித மத்திய அரசு வந்து ஹிந்தியை புகுத்துன்னு சொல்கிறாங்க சார். இவங்க தான் திராவிடத்தை வந்து மக்கள் மத்தியில் வந்து பூர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் சார். சமீபத்தில் நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதியை பற்றியே கேள்வி கேட்டிருக்காங்க சார். அது ஒரு திணிப்பு இல்லையா? திராவிட மாடலை பற்றி அங்கே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க சார். இது மாதிரி கோவில்களில் மட்டும் இல்லை சார், இவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் இவங்களுடைய சிந்தனைகளை சித்தாந்தங்களை வந்து புகுத்த வந்து இவங்க தொடங்கிட்டாங்க சார். இந்து சமய அறநிலைத்துறை அவர் அமைச்சராக இருக்கக்கூடிய SekarBabu அவர்கள் பார்த்தீங்கன்னா மாற்று மதத்தில் அவங்களுடைய விழாக்களை கலந்து கொண்டு அல்லோலியா அல்லோலியான்னு கத்துறாரு சார். இவர் எப்படி ஒரு இந்து சமய அறநிலையத்திற்கு இவர் எப்படி சார் அமைச்சராக இருக்க முடியும்? அந்த இடத்துல வந்து இவர் வந்து தகுதி வாய்ந்த தகுதி இல்லாத நபராக வந்து மாறிடுறாரு சார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவில்களில் இருக்கக்கூடிய வைப்பு தொகை, அந்த வ அந்த வைப்பு தொகையை எல்லாமே வந்து திருமண மண்டபம் கட்டுறோம், பள்ளி கல்லூரி கட்ட போகிறோம் அப்படின்னா அந்த பணத்தை பூரா வெளியில் எடுத்துட்டாங்க சார். எடுத்துட்டு இன்னைக்கு நிறைய கோயில்களில் வைப்பு தொகை பணமே வந்து இல்லாத நிலையில இருக்கு. எத்தனையோ கோயில்களில் நிறைய வருமானம் வருது சார். அந்த வருமானத்தை அங்கே வருமானம் கம்மியாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு இவங்க வந்து செலவிடலாம் சார். ஆனால் எத்தனையோ வருமானம் இல்லாத கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா ஆறு கால பூஜைலாம் பண்ண வேண்டிய கோயிலில் ஒரு கால பூஜை கூட பண்ணுறது இல்லை. ஒன்றும் இல்லை சார், அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுக்கு நம்ம பட்டாடை உடுத்துவோம்ல சார், துணி சுற்றுவோம்ல, அது கூட இவங்க வாங்கி தர்றது இல்லைன்னு நிறைய இடங்கள்ல இருந்து வந்து கம்ப்ளைண்ட் வருதுங்க சார். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்தீங்கன்னா சார், இந்த அரசு கோவில்களில் கடவுள் மறுப்ப பெரிய சிந்தனையை வந்து புகுத்தக்கூடாது என்பதை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் சார்.
தமிழகம் முழுக்க உள்ள அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுள்ள கோவில்களோட நிலைமை எப்படி சார் இருக்கு? அறநிலையத்துறையின் செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த SekarBabu வந்து பார்த்தீங்கன்னா அவர் துறை சார்ந்த பணிகளை விட்டுட்டு சார் தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற அனைத்து துறையிலையும் வந்து மூக்கை வந்து இவர் நுழைத்து கொண்டிருக்கின்றார் சார். இவர் கோயில்களுக்கு குடமுழுக்கு வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சார் நிறைய கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்கிறோன்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துட்டு, உதாரணத்துக்கு இப்போ தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் வந்து குடமுழுக்கு பண்ணாங்க சார். ஆனால் வந்து அங்கே செலவிட்ட தொகையெல்லாம் வந்து நம்மளாம் பார்த்தோம்னு வச்சுங்க சார், நமக்கே தலை சுற்றி மயக்கம் வந்துருங்க. அங்கே வைக்கக்கூடிய அந்த வைப்பு தொகையை எடுக்கிறதுக்கு இவங்க வந்து காரணத்தை காட்டி அதை ஒரு குடமுழுக்குன்ற பேர்வையில் காரணத்தை காட்டி எடுத்து வந்து பணத்தை வந்து வேற மாதிரி கையாடல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். கோயில் உள்ள பணங்களை எடுத்து மக்கள் நல பணிக்கு இவங்க வந்து போடுறாங்க சார். மாற்று மதத்தினருக்கும் இவங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கோயில்களை வந்து இவங்க சரியான கண்காணிப்பு வந்து இவங்க பண்றது இல்லை சார். இவங்க ஆகம விதி ஆகம விதிகளை உடைக்கிறாங்க, ஆச்சாரத்தை கடக்க கலைக்கிறாங்க. ஆன்மீகம் வந்து அங்கே மெல்ல மெல்ல வந்து இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ என்ற ஒரு சந்தேகம் வந்து கொண்டு தான் இருக்குது சார். கோயில்கள் நிறைய இடங்கள்ல சிலை திருட்டெல்லாம் வந்து நடக்குது. அது வந்து வெளியில சில இடங்கள்ல தெரிய மாட்டேங்குதுங்க சார். எத்தனையோ இந்து சமய அறநிலையத்துறை கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிதிலமடைந்து போய் கிடக்குது சார். ஒரு ஒரு பராமரிப்பு பணி கிடையாது. ஏன் அவ்வளோ நம்ம போகிறோம் சார்? உங்களுக்கு எல்லாம் தெரியும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எவ்வளோ உலக புகழ்பெற்ற கோயில் சார். அந்த கோயிலில் ஒரு மண்டபம் வந்து தீக்கு இரையாச்சு. அந்த மண்டபம் இது நாள் வரைக்கும் வந்து இன்னும் சரி செய்யப்படவே இல்லை சார். நம்ம கோயிலில் இல்லைன்னா பணம் இல்லையா? இல்லை இந்த இந்த கோயில்களெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னைக்கு ஆட்சி புரிகிற இந்த மன்னர்கள் இவர்களுடைய வகையறாக்களா சார் கட்டி வச்சாங்க? நமது முன்னோர்கள் கட்டினாங்க, அந்த நாடாண்ட மன்னர்கள் கட்டினாங்க. அந்த கோயிலை வந்து இவங்களால பராமரிப்பு சீர்பணியே செய்ய முடியல. இவங்க புதுசாக எங்கேயாவது ஒரு கோயிலை கட்டியிருக்காங்களான்னு சொல்லி பாருங்க. அதனால இந்து சமய அறநிலைத்துறை வந்து சார் நம்மளுடைய கோவிலை வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையாகத்தான் வந்து பார்க்குது சார். இவங்க பெரியாரை மட்டும் இல்லை சார், இன்னும் கொஞ்ச நாள் நம்ம கேள்வியை கேட்காம விட்டுட்டோம்னா பெரியாரை பற்றின கேள்வி வந்து கோயில்களுக்குள்ளே வரும், கலைஞர் கருணாநிதியை பற்றி வரும், அண்ணாதுரையை பற்றி வரும், உதயநிதி ஸ்டாலினை பற்றியும் வரும் சார். அடுத்து இருக்கக்கூடிய இன்பநிதியை பற்றியும் கோயிலுக்குள்ளே கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொன்னா தான் வேலை பணி அப்படிங்கிற மாதிரி கூட இவங்க சொல்ல வேண்டிய நிலைக்கு இவங்க வருவாங்க, வந்து நிறுத்துவாங்க சார்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஓகே, நன்றிங்க சார். நன்றிங்க சார்.